அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் இங்கே நல்லா இருக்கிறேன். உங்கள் அனைவர்களுக்காக நான் அல்லாஹ்விடம் துவா செய்வேன். வாங்க, இப்போ நாம் வேர்ல்டு கரண்ட் அஃபேர்ஸை பற்றி பார்ப்போம். இன்றைய முக்கியமான ஒரு பெரிய செய்தி, ஜியோ பாலிட்டிக்ஸில் இருக்கிற நாடுகள் புது புது அணிகளாக மாறுவதற்கான புதிய வாய்ப்பு ஒன்று இருக்குது. இந்த போரே நடைபெறாமல் இருந்தாலும் ஒவ்வொரு நாடுகளுடைய ஜியோ பாலிட்டிக்ஸில் இருக்கிற நாடுகள் புது புது அணிகளாக இப்போ மாறுவாங்க. பழைய கூட்டணிகள் உள்ள நாடுகள் உடையும், புதிய புதிய கூட்டணி உள்ள நாடுகள் புது புது நாடுகள் ஒன்றா சேரும். இந்தந்த மாதிரி நாடுகள் கூட்டணிகள் சேரும். அந்த கூட்டணிகள் சேர்ந்ததை நீங்கள் ஒரு நாளும் யோசிச்சு யோசிச்சிருக்க மாட்டீங்க. யூரோப்புடைய கூட்டணி உடைய போது புதிய புதிய கூட்டணிகள் சேரத்துக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. பிரான்ஸும் ரஷ்யாவுடைய ஒப்பந்தம் ஒன்று நடக்க போது மேனுவல் மேக்ரான் கை குலுக்க போறார் ரஷ்யா கிட்ட. இதை பற்றி பேசுவோம். இன்னொன்று ஒரு முக்கியமான விஷயம், இந்தியாவுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி. டொனால்ட் ட்ரம்ப் my friend, அவர் நரேந்திர மோடிக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி ஒன்று கொடுத்துருக்கிறாரு. பெரிய அதிர்ச்சி ஒன்று கொடுத்துருக்காரு. அது ரொம்ப பெரிய அதிர்ச்சி. அது வந்து எதுன்னா, பங்களாதேஷில் இருக்கிற டாக்டர் முகமது யூனுஸ் கிட்ட ஃப்ரீ ட்ரேட் பண்ணியிருக்கிறாரு Donald Trump. Free tariff, free trade டேரிஃப்னு பண்ணியிருக்கிறாங்க. அதனுடைய செட்டில்மெண்ட்டு டொனால்ட் ட்ரம்ப் பண்ணி வச்சிருக்கிறாரு பங்களாதேஷ் கிட்ட. இதை பற்றி நம்ம பேசுவோம். இந்தியா கிட்ட அமெரிக்கா போட்ட டேரிஃப் மோசமான டேரிஃப் போட்ட ஒப்பந்தமாக இருக்குது. இந்த டேரிஃப் போட்டது மிகவும் மோசமானது. யாருக்கும் இது சரியாக புரிய வரல. இந்த எந்த ஆளும் அவருக்கு வந்து இந்த விஷயத்தை பற்றி பேசுறதுக்கான முயற்சிகள் எடுக்கிறதில்ல. இந்த டேரிஃபை பற்றி நம்ம விவரமாக பின்னாடி பார்ப்போம். இன்னொன்று ஒரு முக்கியமான செய்தி, டொனால்ட் ட்ரம்ப்பு புதுசாக ஒரு ஒன்பதாவது போரை நிப்பாட்ட போகிறாரு. டொனால்ட் ட்ரம்ப்போடைய கிளைம் என்னன்னா, இதுக்கு முன்னாடி நான் எட்டு நாடுகளுடைய போரை நிப்பாட்டி இருக்கிறேன், ஒன்பதாவது நாடில் இந்த போரை நிப்பாட்டுறதுக்கான முயற்சி செய்துக்கிட்டு இருக்கேன். எந்த நாடுன்னு பின்னாடி நம்ம பேசுவோம் இன்ஷா அல்லாஹ். மொராக்கோ, அல்ஜேரியா, மொராத்தானியா, பொலிசாரியோ நாடுகளை பற்றியும் நம்ம பேசுவோம். இது முக்கியமான நாடுகளை. பிறகு பங்களாதேஷோடைய எலெக்ஷனை பற்றியும் கொஞ்சம் சில விஷயங்களை நம்ம பேசுவோம். இன்னொன்று, இந்தோனேஷியாவில், ஆஸ்திரேலியாவில் இஸ்ராயலுடைய பெரிய அதிபர் ஒன்று போயிருக்கிறாரு. வியாபார ஒப்பந்தம் பேசியிருக்கிறாங்க அல்தனி அந்தோன்லேருந்து. அந்த நாட்டுடைய கவர்மெண்ட்டு மிக மோசமான முறையில் நடந்துக்கிட்டார். பெஞ்சமின் நெத்தன்யாவு ஏழாவது முறையாக டொனால்ட் ட்ரம்ப்பை பார்க்க அமெரிக்காவுக்கு போகிறாரு. ஜெர்மனியில் செக்யூரிட்டி கவுன்சில் ஒன்று நடக்க போகுது, அதை பற்றியும் நம்ம பேசுவோம். கியூபா நாட்டுடைய நிலைமை மிகவும் மோசமாக இருக்குது. ஏன்னா இப்போ அங்கே ஏர்லைன்ஸ் போகிறத கூட நிப்பாட்டி வச்சுருக்கிறாங்க கியூபா நாட்டில். அந்த கியூபா நாட்டில் ஏகப்பட்ட ஃபியூலே இல்லை. அங்கே பறந்து போனாலும் ஃப்ளைட்டு போனாலும் அது எப்படி அவங்க ஆயில் திருப்பியும் பெட்ரோல் போட்டு திரும்பி வர முடியும்? அதனால் ஃப்ளைட்டே கேன்சல் பண்ணுறாங்க. ஜப்பானை பற்றி பேசுகிறதா இருந்தால் அங்கே பிரைம் மினிஸ்டர் புதுசாக இருக்காங்க, சனாய் தக்காச்சி. அவங்க புது எலெக்ஷன் பண்ண வச்சாங்க. அதில் ஏ வேற லெவல் வெற்றி அடைஞ்சிருக்காங்க. அதனால் அவர் ஏழாவது வானத்தில் சுற்றுற மாதிரி சந்தோஷத்தில் இருக்கிறாங்க தக்காய்ச்சி. இன்னொன்று ஒரு முக்கியமான விஷயம், அமெரிக்காவுடைய டாலர் மிகவும் மோசமான வீழ்ச்சி அடைஞ்சிருச்சு. டாலருடைய மதிப்பு மிகவும் தாழ்ந்து குறைஞ்சி போகுது. சைனாவும் டாலர் மதிப்பு எடுக்கிறதுக்கு பிளான் பண்ணுறாரு, சைனாவும் பிளான் பண்ணுது. இதனால டாலருடைய மதிப்பு மிகவும் மோசமாக கீழே விழுது. இப்போ ஜப்பானும் இந்த டாலருடைய வீழ்ச்சியில் வீழ்ச்சி பண்ண பிளான் பண்ணுது. ரஷ்யா என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, தன்னுடைய அசட்டில் நாலு லட்சம் பில்லியன் தங்கத்தை நான் சேர்த்து வச்சிருக்கிறேன். இதுக்கு முன்னாடி நாடுகள்லாம் எப்படி இருந்தாங்கன்னா, ரிசர்வ் கரன்சியாக என்ன எது வச்சுருந்தாங்கன்னா டாலரில் வச்சுருந்தாங்க. இப்போது எல்லா நாடுகளும் டாலரை எடுத்துட்டு கோல்டை வச்சுருக்காங்க. இதனால ஏகப்பட்ட வீழ்ச்சி அடையுது டாலரு. எல்லாரும் தங்கம் வாங்கிறதுல என்ன ஆயிடுதுன்னா, டாலருடைய டிமாண்டு கம்மி ஆகிடுது. டிமாண்டு கம்மியானால் என்ன ஆகும்? தங்கத்தோடைய விலை அதிகமாகும், டாலருடைய மதிப்பு மிகவும் கீழே போகும். சைனா இந்த மாதிரி தன்னுடைய பேங்குகளுக்கு அறிவிச்சிருச்சு, நீங்கள் இதுக்கு முன்னாடி டாலர்களை சேர்த்து வச்சுருந்தீங்க இல்லையா, டாலர்களை வாங்கி ரிசர்வ் பண்ணி வச்சுருந்தீங்க இல்லையா, அதை சேர்த்து வைக்கிறத அதை கம்மி பண்ணுங்க, முடிஞ்ச அளவுக்கு டாலரை கம்மி பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. கொஞ்சம் கொஞ்சமாக அதை கம்மி பண்ணிருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதனாலேயே டாலருடைய மதிப்பு மிகவும் கீழே விழுந்துக்கிட்டே இருக்கு. சனா தக்காய்ச்சி ஜெயிச்சு வந்திருக்காங்கல்ல, அவங்களும் இப்போது அவங்களுடைய ஜெயிச்சு வந்ததுனால அவங்களுடைய ஜப்பானுடைய கரன்சி அது வேல்யூ அதிகமாயிடுச்சு. இந்த வேல்யூ அதிகமான டாலருடைய வேல்யூ குறையும். இதை பற்றியெல்லாம் நம்ம ஒன்றா சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணுவோம் இன்ஷா அல்லாஹ். இதை பற்றி பேசுவோம். இன்னொன்று வருத்தமான விஷயம் என்னென்னா, இஸ்ராயல் மிக மோசமாக செய்து பாலஸ்தீன்லேயும் அந்த வெஸ்ட் பேங்க்லேயும் காசாலேயும் மிக மோசமான நிலை இருக்குது. அந்த இடத்துல இன்றைக்கும் தாக்குதல் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க காசா வெஸ்ட் பேங்க்கில். இன்னொன்று ஒரு மோசமான ஒரு விஷயம் வந்திருக்குது கனடாவிலிருந்து. கனடாவில் இருக்கிற ஒரு ஸ்கூலில் ஷூட்டிங் பண்ணிட்டாங்க. ஆள் துப்பாக்கி கொண்டு போய் ஸ்கூலில் ஏகப்பட்ட சுட்டு அவரும் செத்து போயிட்டார், ஏகப்பட்டார கொல் கொன்னுட்டார். கனடாவில் எந்த இடம்னா பிரிட்டிஷ் கொலம்பியான்ற ஒரு ஊர் பக்கத்தில் இந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கு. இந்த ஸ்கூலில் இருக்கிற இருபத்தஞ்சி குழந்தைங்க இப்போது காயம்பட்டிருக்காங்க. இந்த கனடா போன்ற நாடுகள்லாம் யாருக்கு இந்த மூளை கெட்டு போயிருதோ அவங்களால நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க இந்த துப்பாக்கி கலாச்சாரத்தில். இவ்வளோ நிறைய தலைப்புகள் இருக்குது. ஒவ்வொருத்த பற்றி ஒன்று ஒன்றை பற்றி பேசுவோம். ரஷ்யா, பிரான்ஸ் இந்த நாட்டுக்களுடைய பேச்சுவார்த்தை இப்போ அதிகமாக போயிட்டுருக்கு.
இந்த மாதிரி கொஞ்ச நாளுக்கு முன்னாடியே ஃப்ரான்ஸில் இருக்கிறவர் என்ன சொன்னார்னா, இப்போ நம்ம அமெரிக்கா பின்னாடியே போயிட்டு இருந்தால் யூரோப் யூனியன் ஸ்ட்ராங் ஆகாது, நம்ம ரஷ்யாவின் பக்கம் போகணும், பார்க்கணும். யுக்ரைனுடைய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, யூரோப்புடைய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நம்ம நாட்டுகளுடைய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அமெரிக்கா என்ன பண்ணுது உங்களுக்கு நல்லா தெரியும். நம்ம டைரெக்டாக பேசணும் ரஷ்யா கிட்ட. அமெரிக்கா சப்போர்ட்டில் பேசிட்டு அமெரிக்கா கிட்டேயே இருந்தோம்னா எந்த விஷயம் நடக்காது. நம்ம டைரெக்டாக ரஷ்யா கிட்ட பேசினா தான் நம்மளுடைய நாட்டுகளுடைய பிரச்சனை தீரும். யூகேவுடைய கே ஸ்டார்மர் இவங்க எல்லாம் எப்படிப்பட்டவங்கன்னா அமெரிக்காவுடைய அடிமைகள், அமெரிக்காவுக்கு சப்போர்ட்டாக தான் பேசுவாங்க. நம்ம டைரெக்டாக தானே ரஷ்யா கிட்ட பேசணும். அவர் தன்னுடைய அட்வைசரை அனுப்பியிருந்தார் ரஷ்யா கிட்ட, நாங்கள் டைரெக்டாக புட்டின் கிட்ட பேசணும்னு சொல்லி. பிரான்ஸ் அதிபர் மேக்ரான். புட்டினும் என்ன பண்ணாருன்னா அவங்களுடைய மெசேஜுக்கு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்கிறாரு. எந்தவித பிரச்சனையும் இல்லை, வாங்க நீங்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து நம்ம பேசலாம். இது வந்து யூரோப்புடைய பிரச்சனை இல்லை, இது நம்ம நேற்றே பேசியிருந்தோம். ஏன்னா யூரோப் கண்ட்ரியில் இருக்கிற பிரான்ஸ் இப்போது தன்னை தனிமையாக நினைக்கிது. ஏன்னா எல்லா நாடுகளும் மூணு விதமாக பிரிஞ்சு இருக்கிறது யூரோப் யூனியன்லேருந்து. ஜெர்மனி ஒரு சைடாக பிரிஞ்சு வச்சுருக்கு, பிரான்ஸ் ஒரு சைடாக பிரிஞ்சிருக்கு, மீதி இருக்கிற நாடுகள் ரஷ்யா கிட்ட ஒப்பந்தம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதனால பிரான்ஸ் தன்னை தனிமையாக நினைக்கிறார். பிரான்ஸுக்கு ரொம்ப ஈகோவாக இருக்குது. ஏன்னா டொனால்ட் ட்ரம்ப் மேனுவல் மேக்ரானை எப்போ பார்த்தாலும் கிண்டல் பண்ணி ஏளனமாக பேசிக்கிட்டே இருக்கிறாரு. அதனால் பிரான்ஸ் அதிபருக்கு ரொம்ப மண்டகணம் வருது, ரொம்ப கோபம் வருது. அதே மாதிரி யுனைடெட் கிங்டமுடைய கே ஸ்டார்மர் எப்படி இருக்காருன்னா டொனால்ட் ட்ரம்ப்புடைய அடிமை மாதிரி இருக்கிறாரு, பக்தர் மாதிரி இருக்கிறாரு, அவர் பின்னாடி சுற்றுறாரு. முதல்ல பிரான்ஸும் ஜெர்மனியும் ரொம்ப நட்புள்ள நாடாக இருந்தாங்க. இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா ஜெர்மனி தன்னுடைய முடிவை தனியாக எடுத்துக்கிறாங்க, பிரான்ஸ் கூட எதுவும் கலந்துக்க மாட்டேன்றாங்க. ஜெர்மனிக்கு ஃபேக்ட்ரி சம்மந்தமான கம்பெனி சம்மந்தமான விஷயங்கள் இருக்காங்க, பிரான்ஸ் வந்து அக்ரிகல்ச்சர் சம்மந்தமான விஷயத்தில் பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க அவங்க நாடுடைய நேஷ்னாலிட்டியாக பார்க்குறாங்க, இவங்க பிரான்ஸோடைய நாட்டுடைய நேஷ்னாலிட்டியாக பார்க்குறாங்க. இதனால் ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்காங்க. ஜெர்மனி என்ன பண்ணாங்கன்னா பிரான்ஸை விட்டுட்டு தன்னுடைய கூட்டணியாக இத்தாலியை சேர்த்துக்கிட்டாங்க. இத்தாலியோட அதிபர் மெலோனியோட சேர்ந்துட்டாங்க. இப்போ அவங்க சவுத் அமெரிக்கா கிட்ட போய் ட்ரேட் டீல் பண்ணிக்கிட்டாங்க. இதனால பிரான்ஸோடைய மேனுவல் மேக்ரான் தனிமைப்படுத்தப்படுறாரு. போங்க, அமெரிக்காவும் விட்டுருச்சு, யூகேவும் விட்டுருச்சு, ஜெர்மனியும் விட்டுருச்சு, இப்போ நானும் போயிடுறேன் ரஷ்யா கிட்ட, சைனா கிட்ட. இது ஒரு முக்கியமான விஷயம். இதனால தான் யூரோப் கண்ட்ரி இப்போது யூனியனில் ஒன்று ஒன்றா உடைப்பு ஏற்படுது. கிரெம்லினில் வந்து ஒரு வந்துடுச்சு, பிரான்ஸோடைய அதிபர் மேக்ரான் வந்து புட்டினை சந்திச்சிருக்கிறாரு. கிரெம்லின் எப்படின்னா, எப்படி அமெரிக்காவுடைய ஒயிட் ஹவுஸ்லேருந்து எப்படி ஒரு அறிவிப்பு வருமோ அந்த மாதிரி ரஷ்யாவுடைய முக்கியமான ஒரு இடம் கிரெம்லின் தான். இதுலேருந்து வெளியில் வந்துருச்சு என்னன்னு பிரான்ஸோடைய அதிபர் மேனுவல் மேக்ரான் புட்டினை வந்து சந்திச்சிருக்காருன்னு. இப்போது இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்தியாவில் வந்து ஒரு பெரிய அதிர்ச்சி வந்திருக்குல்ல, அது வந்து ட்ரேட் டீலில் தான் பெரிய அதிர்ச்சி வந்திருக்குது. நம்ம முதல்ல பேசியிருக்கோம், அது ட்ரேட் டீல் கிடையாது, அது வந்து இந்தியா அமெரிக்கா கிட்ட சரணடைஞ்சதுன்னு. அது என்ன விஷயம்னா, ரஷ்யா கிட்ட படிப்படியாக எண்ணெய் வாங்குறது குறைப்பது, அந்த பேச்சுவார்த்தை இப்போது மிகவும் ஸ்ட்ராங்காக ஆயிடுச்சு. இது நியூஸ் கேட்குறாங்க ஃபாரின் மினிஸ்டர்கிட்ட, உண்மையாக தான் நீங்கள் எண்ணெய் வாங்குறது குறைச்சிட்டிங்களான்னு கேட்டால் அவங்க சொல்கிறாங்க பிஹெச் கோயல் கிட்ட போய் கேளுங்கன்னு சொல்கிறாங்க. பிஹெச் கோயல் கிட்ட போய் கேட்டால் நீங்கள் போய் ஃபாரின் மினிஸ்டர்கிட்ட போய் கேளுங்க கேளுங்க கேளுங்கன்னு சொல்கிற விஷயத்த பார்த்தா ரஷ்யா கிட்டேருந்து இந்தியா படிப்படியாக ஆயில் வாங்குறதை குறைக்கிறாங்க. அதை ரஷ்யாவும் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்கிறது சரியில்லைன்ன மாதிரி ரஷ்யா நினைக்கிறாங்க. அவங்க வேறு விதமாக ஜாட மாடையாக பேசுகிறாங்க இந்தியாவுக்கு. அமே ரஷ்யாவோட சதர் என்ன சொல்கிறாருன்னா, அமெரிக்கா ஒரு சைடு ஃப்ரெண்டு மாதிரி எங்ககிட்ட ஆக்டிங் பண்ணுறாங்க, ஆனால் நமக்கு பின்னாடி என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம ஃப்ரெண்டுக்கிட்ட ஃப்ரெண்டுக்கிட்ட போய் எண்ணெயை வாங்காதீங்க, எதுவும் வாங்காதீங்கன்னு வேற வேறு பக்கமாக தொல்லையும் கொடுக்குறாங்க. இது என்ன மாதிரி நட்பு இது அப்படின்னு கேட்குறாரு ரஷ்யா அதிபருடைய புட்டின். இந்தியா அந்த சரண்டர் ஆனதுலேருந்து பதினெட்டு சதவீதம் டேக்ஸ் வந்ததுலேருந்து அதுக்கு பரிகாரமாக ஏகப்பட்டது அமெரிக்கா வந்து இந்தியா கிட்ட வாங்கியிருக்கு. அதுவும் இல்லாமல் பயங்கரமாக மிரட்டி இருக்கிறாங்க. முதல்ல ஐம்பது சதவீதம் டேரிஃப் போட்டிருந்தாரு, இருபத்தஞ்சி சதவீதம் நீங்கள் டேரிஃப் எதுக்குன்னா நீங்கள் ஆயில் வாங்குறதுக்கான டேரிஃப் இருபத்தஞ்சி சதவீதம், அதை நாங்கள் மைனஸ் பண்ணுறோம். ரெண்டாவது ஒரு இருபத்தஞ்சி சதவீதத்தில் நாங்கள் ஏழு சதவீதம் குறைக்கிறோம். அது எதுக்குன்னா நீங்கள் ஏகப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டு ஏகப்பட்ட பொருள் எங்ககிட்ட நீங்கள் வாங்கினீங்கன்னா அந்த ஏழு சதவீதம் குறைக்கிறோம். அதனால் ஐநூறு பில்லியன் அளவுக்கு வந்து இந்தியா வந்து அவங்ககிட்ட ட்ரேட் பண்ணுறாங்க. அந்த இருபத்தஞ்சி சதவீதம் எதுக்கு குறைச்சிக்கிறோன்னா அதுவும் மிரட்டுறாரு, நீங்கள் வந்து என்னை ஏமாற்றி நீங்கள் வந்து பெட்ரோல் வந்து ரஷ்யா கிட்ட வாங்கிடக்கூடாது, ஏதாவது ஒரு விஷ விஷயத்தில் தெரிஞ்சதுன்னா நீங்கள் ரஷ்யா கிட்ட ஆயில் வாங்குறீங்கன்னா அந்த இருபத்தஞ்சி சதவீதம் திருப்பி நான் போடுவேன். இப்போ உலகத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் கேட்குறாங்க, நீங்கள் அப்படியே நீங்கள் அடிபணிஞ்சு பேச கேட்டிருந்தீங்கன்னா இதுக்கு முன்னாடியே நீங்கள் கேட்டிருக்கலாம்ல அமெரிக்காவுடைய பேச்சு. நீங்கள் இப்போ இவ்வளோ ட்ரேல் ட்ரீல் பண்ணிக்கிட்டு இப்போ குறைகிறது நீங்கள் அப்போவே பண்ணியிருந்துருக்கலாமே, ஏன் இவ்வளோ நாளாச்சு? ஏகப்பட்ட நஷ்டம் இந்தியாவில் வந்துச்சு. இதனால் எவ்வளோ ஃபேக்ட்ரிகள் மூடப்பட்டது. இந்த ட்ரேட் டீல் இப்போவே நீங்கள் ஒத்துக்கினது, இதுக்கு முன்னாடியே நீங்கள் ஒத்துருந்ததுன்னா நிறைய கம்பெனிகள் மூடப்பட்டிருந்திருக்காது. இப்போது அதை பற்றி கவலைப்பட்டு அதை விட யோசித்து என்ன பிரயோஜனம் இப்போது? சரி, இருந்தாலும் இந்த மக்கள் எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏதோ நம்ம பேச்சுவார்த்தை பண்ணுறதுக்கு லேட் ஆயிடுச்சு, திருப்பியும் ஒரு பதினேழு சதவீதம் வரியில் மக்கள் வியாபாரம் ட்ரேட் பண்ணுவாங்க. இதில் முதல்ல இம்பார்ட்டண்டான விஷயம் எதுன்னா, டெக்டைல்ஸ் விஷயமான விஷயங்கள்லாம் ஏகப்பட்ட டெவலப்மெண்ட் வரும் இந்தியாவில் இப்போது. இப்போ ஏன் இந்த டெக்ஸ்டைல் சம்மந்தமானா பங்களாதேஷில் இருபது சதவீதம் டேக்ஸ் போட்டிருக்காங்க, பாகிஸ்தானில் பதினேழு சதவீதம் டேக்ஸ் போட்டிருக்காங்க, பத்தொம்போது சதவீதம் டேக்ஸ் போட்டிருக்காங்க. ஆப்கானிஸ்தானில் இந்த மாதிரி நாட்டில் பத்தொம்போது சதவீதம் டேக்ஸ் போட்டிருக்காங்க. அதே இப்போ இந்தியாவில் வந்து பதினெட்டு சதவீதம் டேக்ஸ் தான் போட்டிருக்காங்க டெக்ஸ்டைல் சம்மந்தமான விஷயத்தில். பாகிஸ்தானில் பத்தொம்போது சதவீதம் டேக்ஸு இருக்குது, பங்களாதேஷில் இருபது சதவீதம் டேக்ஸ் இருக்குது. ஒரு ச ரெண்டு சதவீதம் குறைஞ்சதுனாலேயே இந்தியா வந்து ஏகப்பட்ட டெக்ஸ்டைல்ஸில் முன்னேறிக்கும். இதை நினச்சி இந்தியா போயிட்டு இருந்துச்சு. ஆனால் நேற்று ஒரு புது நியூஸ் ஒன்று வந்துச்சுன்னா, டாக்டர் முகமது யூனுஸு பங்களாதேஷ்காரர் இப்போ புது ட்ரேட் டீல் ஒன்று பண்ணியிருக்காங்க. அது என்னன்னா, அந்த ட்ரேட் டீலில் இருபது சதவீதம் இருந்த டேக்ஸ் பத்தொம்பது சதவீதம் மாற்றிட்டாங்க, ஒரு சதவீதம் அவங்களுக்கு குறைச்சிட்டாங்க. இப்போ இதில் புதிய விஷயம் என்னன்னா, இருபது சதவீதம் டேக்ஸை ஒரு சதவீதம் குறைச்சாங்க, சரிங்க பத்தொம்பது சதவீதம். இதே ஷர்ட்டு, பேண்ட்டு, டிஷர்ட்டு இந்த மாதிரி டெக்டைல் சம்மந்தமான துணிகளுக்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா ஜீரோ சதவீதம் டேக்ஸு போட்டிருக்காங்க. இனி ஒன்றுமே இல்லை டேக்ஸு பங்களாதேஷுக்கு. ஆனால் ஒரு கண்டிஷன் வச்சுருக்கிறாங்க. அது என்னன்னா, அவங்க எந்த டிஷர்ட்டோ பனியனோ எது செஞ்சாலும் அது வந்து அமெரிக்காவுடைய காட்டனில் பண்ணியிருந்தாங்கன்னா ஜீரோ டேரிஃப்னு சொல்லிட்டாரு. இதை பாருங்கள். இதை பார்த்த டாக்டர் முகமது ஆரிஃபு ஓகேன்னு சொல்லிட்டாரு. காட்டன் நாங்கள் உங்ககிட்டயே வாங்குவோம், இதுக்கு முன்னாடி நம்ம காட்டன் இந்தியாக்கிட்ட வாங்கிட்டு இருந்தோம், இனிமேல் அந்த காட்டன் உங்ககிட்ட டைரெக்டாக வாங்குவோம், எங்களுக்கு ஜீரோ சதவீதம் டேக்ஸ் கொடுங்க. டொனால்ட் ட்ரம்ப்புக்கு இதில் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அவங்களுடைய ரா மெட்டல் காட்டன் அனுப்புவாங்க, அது ரெடியாகி தயாராகி நேராக அமெரிக்காவுக்கு வரும் திரும்பியே. அவங்களுக்கு எந்த வித நஷ்டமும் கிடையாது, அவங்களுடைய ப்ராடக்ட்டை அவங்களுக்கே திரும்பி ம தைச்சி வருது. டாக்டர் முகமது யூனுஸுக்கும் எந்த வித நஷ்டம் கிடையாது. ஏன்னா ஜீரோ பர்சன்ட் டேரிஃப் இல்லையா, தைச்சி கொடுத்தா நமக்கு டேக்ஸே கிடையாதுன்னா இன்னும் லாபம் அதிகம் தானே. நஷ்டமானா இந்த பாகிஸ்தான் இந்தியாவுக்கு ஆகிடும், ஏகப்பட்ட நாடுகளுக்கு நஷ்டம் வரும். ஏன்னா இந்த ஜீரோ பர்சன்ட் டேக்ஸில். இந்த மாதிரி இந்தியா இதுக்கு சம்மந்தமாக எதுவுமே பண்ணலைன்னா இந்தியாவில் ஏகப்பட்ட டெக்ஸ்டைல்ஸில் ஏகப்பட்ட நஷ்டம் வந்துடும். இந்தியாவில் எல்லா துணியும் பங்களாதேஷ்லேருந்து ரெடியாகி போகும். டெக்ஸ்டைல் சம்மந்தமான எதுன்னா லாபம் கம்மியாக இருந்தாலும் அது இந்தியா முழுக்க வியாபாரம் நடந்துகிட்ருக்கு. இதனால் மக்களுக்கு ஏகப்பட்ட வேலை வாய்ப்பு இருக்குது. இந்த விஷயங்கள் எல்லாம் கம்மியாயிரும். ஏன்னா எயிட்டீன் சதவீதம் டேக்ஸ் கொடுத்து தான் அமெரிக்காவுக்கு போவோம்னா இங்கே ஜீரோ சதவீதத்தில் போயிடும் இல்லையா? நஷ்டம் லாபம் போக விடுங்க. இந்தியா முழுக்கவே டெக்டைல்ஸ் சம்மந்தமான விஷயங்கள் தான் நடக்குது. இதுக்குள்ள ஏகப்பட்ட மிஷினரி, ஏகப்பட்ட நூல் சம்மந்தமான அனைத்தும் விற்கப்படுது. இதனால் ஏகப்பட்ட வியாபாரம் நடக்குது இந்தியாவில். அதெல்லாம் இப்போ என்ன ஆகிடும், ஏகப்பட்ட வேலை வாய்ப்பு பாதிக்கும். இந்த மாதிரி ஃபேக்ட்ரிகள்லாம் மூடப்பட்டுச்சுன்னா பல லட்சம் பேருக்கு வேலை போயிடும். நான் ஒரு ஃபேக்ட்ரிக்கு போயிருந்தேன். அந்த ஃபேக்ட்ரி எப்படிப்பட்ட இடம்னா, போய் பார்த்தா ஆயிரத்தி ஐநூறு பேர் வேலை செய்கிறாங்க. அப்படியே இங்கேருந்து அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ மிஷின் இருக்குது.
சென்னையிலேயே இருக்கிற ஒரு இடத்துல இவ்வளோ பெரிய அளவுக்கு ஒரு ஃபேக்ட்ரி பெருசாக இருந்துச்சுன்னா அப்போது ஒவ்வொரு ஃபேக்ட்ரிங்களும் எந்த மாதிரி இருக்கும்? அப்போது ஆயிரத்தி ஐநூறு பேர் சின்ன ஒரு ஃபேக்ட்ரியில் இருக்கிறாங்கன்னா அப்போ பெரிய எவ்வளோ ஃபேக்ட்ரி, ஏகப்பட்ட பாதிப்பு ஏற்படும். இந்த மாதிரி டெக்டைல் சம்மந்தத்தில் பதினெட்டு சதவீதம் டேரிஃப்ன்றது ரொம்ப பெரிய டேரிஃப் தான் இந்தியாவுக்கு. ஒரு ஆறு மாதம் நடந்தால் கூட போதும் இந்தியாவில் இந்த விஷயமா ஏகப்பட்ட பேருக்கு வேலை போயிடும். எல்லோரும் இப்போ பங்களாதேஷுக்கு தான் போயிடுவாங்க வேலைக்கு. எக்ஸ்பர்ட் வந்து சைனாவில் ஏகப்பட்டது இருக்காங்க இந்த மாதிரி டெக்டைல்ஸ் விஷயத்தில். அதே மாதிரி டெக்டைல்ஸ் விஷயத்தில் யார் இருக்காங்கன்னா ரெண்டாவது பங்களாதேஷ் இருக்காங்க டெக்டைல்ஸ் விஷயத்தில். அவங்க ரொம்ப டேலண்ட் அவங்க. இது மிகவும் மோசமான விஷயம். ஏன்னா இந்தியாவில் மெயினான விஷயமே டெக்டைல்ஸ் தான். அது வந்து தூக்கத்தையே கெடுக்கிற அளவுக்கு ஒரு பெரிய பிரச்சனை அது. பாருங்கள், நாளைக்கு பங்களாதேஷில் எலெக்ஷன் இருக்குது, யார் ஜெயிப்பாங்கன்னு பார்ப்போம். ஏன்னா எலெக்ஷன் அங்கே தீவிரமாக நடந்துகிட்ருக்கு. நாளைக்கு காலை நாளைக்கு காலையிலேருந்து நாளைக்கு எலெக்ஷன் ஆரம்பிச்சிடும். இந்த பங்களாதேஷில் ஜமாத்தே இஸ்லாமி ஜெயிக்கிறாங்களா இல்லை டாக்டர் தாரிஃப் ஜெயிக்கிறாங்களா பார்ப்போம். ஜமாத்தே இஸ்லாமி வந்து கரப்ஷன் இல்லாத கட்சி, இந்த டாக்டர் தாரிஃப் ஒரு நார்மலான கட்சி. ரெண்டு பேரும் டஃப்பாக போயிட்டு தான் இருக்கிறாங்க. ஓட்டு சதவீதம் அந்த இது எடுத்திருக்கிறாங்க அந்த ரிப்போர்ட்டு. அதில் forty four point one percent doctor கட்சிக்கும் ஃபார்ட்டி த்ரீ பாயிண்ட் நைன் வந்து ஜமாத்தே இஸ்லாமிக்கும் இருக்குது. ரொம்ப டஃப்பில் போயிட்டுருக்கு. இப்போ ஏன் இந்த மாதிரி ஆயிருக்குன்னா, ஷேக் ஹசீனாவுடைய பார்ட்டியை விட்டுருக்காங்க, அவங்கள வந்து எலெக்ஷனில் இல்லை. அதனால் இந்த டாக்டர் பார்ட்டியும் இந்த ஜமாத்தே இஸ்லாமியும் ரொம்ப டஃப்பில் இருக்கிறாங்க. ரெண்டு பேருக்கும் டூ பாயிண்ட்டு தான், அதுவும் zero point two two point தான் டிஃப்ரெண்ட் இருக்குது. அவங்களுக்கு ஜெயிக்கிறதுக்காக இவங்களா அவங்களான்னு இல்லை. இவங்களுடைய ஜமாத்தே இஸ்லாமியுடைய கிராஃபு மேலே உயர்ந்துட்டே போகுது, டாக்டருடைய அது வந்து கீழே வந்துட்டு ஒரே லெவலாக நிற்கிது. இந்த எலெக்ஷனில் ஜமாத்தே இஸ்லாமி ஜெயிப்பாங்களா இல்லை டாக்டர் சம்மந்தமான விஷயங்கள் ஜெயிப்பாங்களா பார்ப்போம். இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, ஷேக் ஹசீனாவுடைய பார்ட்டியாக இருக்காங்களா, அதில் இருக்கிற மக்கள் எப்படின்னா அது இந்த டாக்டர் பார்ட்டிக்கிட்ட போவாங்களா இல்லை இந்த ஜமாத் இஸ்லாமி பார்ட்டிக்கிட்ட போவாங்களான்னு தெரியல. ஏன்னா அது வந்து சுயம் ஆகுறது இன்றைக்கி நைட்டு தான் தெரிய வரும். எந்த கட்சியில் மக்கள் இந்த நடுவில் இருக்கிற மக்கள் எதுக்கிட்ட போய் ஓட்டு அதிகமாக போடுவாங்களோ அந்த கட்சி தான் ஜெயிக்கும். இன்றைக்கி நைட்டு தான் அந்த முடிவு தெரிய வரும், யார் எந்த கட்சியில் அதிகமாக போகிறாங்க. ஏன்னா ஷேக் ஹசீனா பார்ட்டியோட மக்கள் எங்கே அதிகமாக போகிறாங்களோ அவங்க ஜெயிச்சிருவாங்க. பார்ப்போம். பங்களாதேஷில் பயங்கரமான டஃப்பு. ஷேக் ஹசீனா பார்ட்டியோடைய மக்கள் யாருக்கு ஓட்டு அதிகமாக போடுறாங்களோ அவங்க ஜெயிக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஆனால் எல்லாம் ஜமாத் இஸ்லாமி ஜெயிப்பாங்கன்னு பார்த்துருக்காங்க. அது எப்படி நடக்கும்னு பார்ப்போம். வாங்க இப்போ நம்ம டொனால்ட் ட்ரம்ப்பை பார்த்தோம் பார்ப்போம். டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்கிறாருன்னா, இப்போது ஒன்பதாவது கான்ஃப்ளிக்டை நான் நிப்பாட்ட போகிறேன்னு சொல்கிறாரு. இதுக்கு முன்னாடி எட்டு கான்ஃப்ளிக்டை நான் நிப்பாட்டினேன், இப்போ ஒன்பதாவதுன்றாரு. இப்போ எட்டு கான்ஃப்ளிக்ட் அவர் எப்படி நிப்பாட்டினார் பார்ப்போம். எட்டு போரை நிப்பாட்டி இருக்கிறேன், ஆனால் எட்டு போருக்கு நிப்பாட்டினதுக்கு எந்த நோபல் ப்ரைஸும் எனக்கு கொடுக்கல. பயங்கர டென்ஷனில் இருக்கார் டொனால்ட் ட்ரம்ப்பு. பரவாயில்ல, நான் வந்து எட்டு போரை நிப்பாட்டியிருக்கேன். இப்போ ஒன்பதாவது போரை நான் நிப்பாட்ட போகிறேன். அந்த எட்டு போரில் மொதல் போர்னா ஆர்மீனியா அஜர்பைஜான் ஒரு போர். அவர் என்ன பண்ணார்னா ஆர்மீனியாவை அவர் பக்கம் இழுத்துக்கிட்டாரு. இதனால ஏகப்பட்ட ட்ரேட் டீல் நடந்தது அமெரிக்காவுக்கு. ரெண்டாவது நம்பரில் யாருன்னா கம்போடியா தைலாண்டை நிப்பாட்டியிருக்கேன் கான்ஃப்ளிக்டை. மூணாவது இந்தியா ஒரு பாகிஸ்தானில் போரை நிப்பாட்டியிருக்கேன். அங்கே இந்தியா பாகிஸ்தானில் ஏகப்பட்ட பேர் சண்டை போட்டுக்கிட்டாங்க. பாகிஸ்தானும் இந்தியாவும் ரொம்ப வேறு அளவுக்கு சண்டை போட்டுக்கிட்டாங்க. என்னால் தான் நிப்பாட்டப்பட்டுச்சு அந்த போர். ஆனால் ரெண்டும் அணு ஆயுதம் உள்ள நாடு. நாலாவது இஸ்ராயல் அண்டு ஈரானை நான் நிப்பாட்டினேன். இஸ்ராயலும் ஈரானும் சண்டை போட்டுக்கிட்டாங்க. பன்னெண்டு நாள் சண்டை போட்டாங்க. அதை நான் தான் நிப்பாட்டினேன்னு சொல்கிறார் டொனால்ட் ட்ரம்ப், இஸ்ராயலோட ஈரான் தான். அஞ்சாவது யாருன்னா இஸ்ராயலும் ஹமாஸுக்கிட்ட சண்டைனதை நான் நிப்பாட்டினேன். அவங்க ரொம்ப நாளாக சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. அந்த சண்டையை நான் தான் நிப்பாட்டினேன்னு சொல்கிறாரு. ஆறாவது எதுன்னா எத்திப்பும் எஜிப்பும் எத்தோப்பியாவும் இருக்கிற நடந்த உள்நாட்டு போரை நாங்கள் நிப்பாட்டினோம். டாங்கோ அண்டு ரெவாண்டாவில் நிப்பாட்டி இருக்கிற போரை. டிஆர்சியும் உகாண்டாவும் நிப்பாட்டினோம். அடுத்தது எதுன்னா செர்பியாவையும் கொசோவோ என்ற நாடு, செர்பியாவும் கொசோவோ நாட்டிலையும் நான் போரை நிப்பாட்டினேன். இந்த மாதிரி ஒம்பது இடத்துல நான் போரை நிப்பாட்டினேன். ஒரு போர் எதுனா ஒம்பதாவது வெஸ்டர்ன் சஹாராலேருந்து. ஸ்பெயின் வந்து வெஸ்டர்ன் சஹாராவையும் மொராக்கோவையும் ரெண்டு சேர்ந்து வச்சுருந்தாங்க. அவங்க தான் அந்த நாட்டுகளை பிடிச்சி வச்சுருந்தாங்க. ஸ்பெயின் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எழுபத்தி அஞ்சுலேருந்து இந்த வெஸ்டர்ன் யூனியனும் மொராக்கோலேருந்தும் போயிட்டாங்க. இந்த மொராக்கோவும் வெஸ்டர்ன் யூனியனும் வெஸ்டர்ன் சஹாராவும் சண்டை போட்டுக்கிட்டாங்க அப்போத்துலேருந்து, இவங்க ஃப்ரீடம் ஆனதுலேருந்து. ஸ்பெயின் போனதுலேருந்தும் மொராக்கோவும் வெஸ்டர்ன் வெஸ்டர்ன் சஹாராவும் சேர்ந்துருந்தாங்க. இந்த மொராக்கோ என்ன பண்ணாங்கன்னா வெஸ்டர்ன் சஹாரா வந்து அடிமை பண்ணி வச்சுக்கிட்டாங்க. அந்த வெஸ்டர்ன் சஹாரா யாருன்னா அரபியர்கள் அதிகமாக இருந்த இடம். அது வந்து பெரிய ஒரு டெசர்ட்டான இடம். அங்கே வந்து அரபியர்கள் அதிகமாக வாழ்கிற இடம் அதுங்க. மொராக்கோ எப்படி உருவாயிச்சோ அந்த மாதிரி வெஸ்டர்ன் சஹாரா எங்களது அரபியன் கண்ட்ரியா மாதிரி ஆகட்டும் அப்படின்னு கேட்குறாங்க வெஸ்டர்ன் சஹாராக்கள். இப்போ இதில் என்ன நடந்துச்சுன்னா மொராக்கோ வந்து வெஸ்டர்ன் சஹாரா வந்து மூணு பகுதியாக அவங்க எடுத்துக்கிட்டாங்க. மர்த்தானியா வந்து ஒரு பங்கு எடுத்துக்கிட்டாங்க வெஸ்டர்ன் சஹாராவை. அங்கே இருந்த ஷஹராபி அரபுங்க என்ன பண்ணாங்கன்னா இந்த மாதிரி நடக்கிறது சரியில்லை, எங்களை ஒரு தனி நாடாக வாழ விடுங்க. இந்த சண்டை பல நாளாக அங்கே நடந்துக்கிட்டே இருந்தது. அந்த வெஸ்டர்ன் சஹாரா இருக்கிறவங்க ஒரு குரூப் உருவாக்குனாங்க. அந்த குரூப்புக்கு யார் உதவுனாங்கன்னா அல்ஜீரியா உதவிட்டு இருந்தாங்க. அந்த அல்ஜீரியாக்காரங்க கம்யூனிஸ்ட் இருந்தாங்க. கம்யூனிஸ்ட் இருந்தனால ரஷ்யா அவங்களுக்கு ஏகப்பட்ட உதவி பண்ணியிருந்தாங்க. அந்த உதவி யார் என்ன பண்ணாங்கன்னா அந்த வெஸ்டர்ன் சஹாரா அவங்களுக்கு ஏகப்பட்ட ஆயுதங்களை கொடுத்தாங்க அவங்க. அதனால் ஏகப்பட்ட உள்நாட்டு போர் நடந்துச்சு. இந்த போரில் முராத்தானியா பிடிச்சிருந்த இடத்தெல்லாம் விட்டுட்டாங்க. போ வெஸ்டர்ன் சஹாராக்கு நாங்கள் பிடிச்ச இடத்த கொடுத்துறோன்னு சொல்லி கால்வாசி பகுதி அவங்க கொடுத்துட்டாங்க. அந்த முராத்தானியா அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் அந்த வெஸ்டர்ன் சஹாரா விட்டு போனாங்க ஒரு பகுதியை. அதை யார் கப்சா பண்ணிக்கிட்டாங்கன்னா மொராக்கோக்காரங்க அந்த இடத்தையும் பிடிச்சிக்கிட்டாங்க.
இதனால் என்ன ஆயிடுச்சுன்னா மொராக்கோக்கும் வெஸ்டர்ன் சஹாராக்கும் ஏகப்பட்ட சண்டை வந்துருச்சு. இப்போ அவங்க ஃப்ரீடம் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த சண்டை இன்ன வரைக்கும் நடந்துக்கிட்டே இருக்குது. அல்ஜீரியா என்ன பண்ணாங்கன்னா வெஸ்டர்ன் சஹாராக்கு அவங்க உதவி பண்ணாங்க. அதனால் அவங்க ஒரு குரூப் ரெடி பண்ணாங்க. அது எஸ்ஏடிஆர்னு ஒரு குரூப் ரெடி பண்ணாங்க. அந்த குரூப் என்ன பண்ணாங்க, ஒரு ஒரு புது பகுதி எலெக்ஷன் பண்ணி அவங்க ஜெயித்தாங்க. அதை ஜெயிச்சு நின்று அவங்க ஏகப்பட்ட அல்ஜீரியா கிட்ட உதவி வாங்கிட்டு இருந்தாங்க. எஸ்டிஆர்னு வெஸ்டர்ன் சஹாரா கண்ட்ரின்னு அரபுக்காரங்கன்னா மாதிரி இருந்தாங்க அவங்க. இப்போ இந்த எஸ்ஏடிஆர் இருக்கிற இந்த வெஸ்டர்ன் சஹாராவை வந்து ஆப்பிரிக்கா யூனியனில் இருக்கிறவங்க மொத்தம் ஐம்பத்தி நாலு கண்ட்ரி இருக்காங்க. அந்த ஐம்பத்தி நாலு கண்ட்ரியில் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இது வந்து வெஸ்டர்ன் யூனியன் அரபிக்கு தான் அந்த இடத்த போகணும், மொராக்காஸ் எடுக்கக்கூடாது அந்த இடத்த. அது அதுக்காக அவங்க எல்லாரும் யாருக்கு சப்போர்ட் கொடுத்துருந்தாங்கன்னா எஸ்ஏடிஆருன்ற ஒரு வெஸ்டர்ன் சஹாராவில் இருந்த அரபிய குரூப்பை தான் சப்போர்ட் பண்ணி கொடுத்தாங்க. அதனால் அந்த இடத்துல ஒரு பிரச்சனை நடந்துக்கிட்டே இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபதில் யார் வந்தாங்கன்னா டொனால்ட் ட்ரம்ப் வந்தார். இந்த பிரச்சனையில் டொனால்ட் ட்ரம்ப் வந்து என்ன சொன்னாருன்னா, மொராக்கோவுக்கு பாருங்கள் கிவ் அண்ட் டேக் பாலிசி பண்ணுங்க, நீங்கள் இந்த மாதிரி சண்டை போடுறது சரியில்லை, நீங்கள் எங்கள் பேச்சை கேளுங்க மொராக்கோவுக்கு சொல்கிறாங்க. நீங்கள் இதே மாதிரி பண்ணியிருந்தீங்கன்னா வெஸ்டர்ன் சஹாரா எங்கள் கையால் நாங்கள் எடுத்துப்போம், இப்போ நாங்கள் பிடிச்சிட்டிங்கன்னா எங்களை எதிர்த்து நீங்கள் பண்ண எந்த போரும் செய்ய முடியாது, ஏன்னா நாங்கள் சூப்பர் பவர் கிட்ட ஒரு ஒப்பந்தம் பண்ணார். நான் வெஸ்டர்ன் சஹாரா நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் வந்து இஸ்ராயல்கிட்ட சப்போர்ட் பண்ணுங்கள், நீங்களும் இந்த ஆப்ரஹாம் காட்டில் ஒரு சைன் பண்ணுங்க அப்படின்ன மாதிரி மொராக்கஸை கேட்டார். மொராக்கஸ் ஓகேன்னு ஒத்துக்கிட்டாங்க. அதனால் இப்போ வெஸ்டர்ன் சஹாராவும் மொராக்காவையும் டொனால்ட் ட்ரம்ப்பு தான் அது போகிற நிப்பாட்டின மாதிரி ஆயிடுச்சு. மொராக்கஸ் வந்து இஸ்ரேலை ஏற்றுக்கிறனால இஸ்ரேல் மொராக்கஸை ஏற்றுக்கிட்டாங்க. எதனால் என்ன ஆச்சுன்னா மொராக்கஸ் வந்து வெஸ்டர்ன் சஹாரா விட்டுட்டாங்க. அதை வந்து அமெரிக்கா ஹேண்டர் எடுத்துக்கிச்சு. ஆனால் மொராக்கஸுக்கு வந்து அல்ஜேரியா பேக்கப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அல்ஜேரியாவுக்கு வந்து ரஷ்யா பேக்கப்பில் இருக்கிறாங்க. இதனால தான் அல்ஜேரியாவுக்கும் மொராக்கஸுக்கும் எப்போ பார்த்தாலும் பார்டரில் சண்டை நடந்துக்கிட்டே இருக்குது. எப்படின்னா இந்தியாவில் இந்தியாவில் வந்து காஷ்மீர் சம்மந்தமாக எவ்வளோ சண்டை நடக்குமோ அதே மாதிரி தான் அல்ஜேரியாவுக்கும் மொகா மொராக்கஸுக்கும் எப்போ பார்த்தாலும் போர் நடந்துக்கிட்டே இருக்குது அந்த பார்டரில். டொனால்டு ட்ரம்ப் என்ன சொன்னார்னா, மொராக்கஸை நான் வந்து நீங்கள் என் சொல்கிற பேச்சை கேளுங்க, அப்போ நாங்கள் வெஸ்டர்ன் சஹாரா தனியாக ஆக்கிடுவோம், நீங்கள் எல்லாரும் சேர்ந்து எல்லாருடைய பெரிய சதுரங்களாம் வாங்க, எல்லாரும் ஒரு பேச்சுவார்த்தை நடத்துவோம், இப்போ ரெண்டு நான் ரெண்டு விஷயத்தையும் பிரச்சனையை நான் தீர்க்கிறேன்ன மாதிரி டொனால்ட் ட்ரம்ப் அவர் உள்ளே இறங்கிட்டார். எல்லாரையும் ஸ்பெயினில் வச்சு ஒரு பேச்ச பேச்சுவார்த்தை நடத்துவோம். அதில் யாருன்னா அல்ஜீரியா, மொராதானி, வெஸ்டர்ன் சஹாரா, மொராக்கஸ் போன்ற எல்லா நாட்டுகளில் இருக்கிற பெரிய பெரிய சதுரங்க வாங்க பேசுங்க, நம்ம இந்த பேச்சுவார்த்தை மூலமாக தீர்ப்போம்னு சொன்ன மாதிரி அவன் டொனால்ட் ட்ரம்ப் போகிறாரு. இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகுமோ அவன் தெரியல. ஆனால் இது வந்து எல்லார்கிட்டேருந்து எப்படி சொல்கிறாங்கன்னா, இந்த பிரச்சனையை வந்து அல்ஜீரியா, இந்த மருதானி, மொராக்கஸ் இது சேர்ந்து வெஸ்டர்ன் சஹாராவை வந்து ஒரு நல்ல விதமாக பேச்சுவார்த்தை நடத்துவாங்கன்னா மாதிரி இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அது நல்லபடியாக நடந்து அந்த மக்கள் அமைதி பெறட்டும். இப்போது அடுத்த நியூஸாக நம்ம டாலரை பற்றி பார்ப்போம். டாலர் ஏன் வீழ்ச்சி அடையுதுன்னா, ரஷ்யா வந்து இப்போது டாலரை வாங்கி சேமிக்கிறதே இல்லை. அவங்க ஃபுல்லாக இப்போ கோல்டில் இறங்கிட்டாங்க. அதனால் டாலருடைய விலை குறைஞ்சிக்கிட்டே போகுது. சைனாவும் என்ன சொன்னாங்க, அவங்க பேங்கர்ஸுக்கிட்ட எல்லாம் டாலர் நீங்கள் வாங்கி ரிசர்வ் வைக்காதீங்க. சைனாவும் எல்லா பப்ளிக்காக சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி நீங்கள் டாலர் வாங்கி ரிசர்வ் பண்ணாதீங்கன்னா. அதனால் டாலர் கொஞ்சம் கொஞ்சமாக விலை குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. எவ்வளோ மீதி டாலர் இருக்கோ அதெல்லாம் விற்றுருங்க. எந்தெந்த டாலர் ரிசர்வாக வச்சுருக்கீங்களோ அந்த டாலர்லாம் விற்று கோல்டாக மாற்றுங்கன்னு சொல்லிட்டார் சைனாவும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எப்படி இருந்ததுன்னா ஒரு ட்ரில்லியன் அளவுக்கு டாலர் ரிசர்வ் வச்சுருந்தாங்க சைனா. இப்போ அதில் பாதியாக மாறிட்டாங்க. ஜெர்மனியில் ஒரு கான்ஃபரன்ஸ் நடக்க போகுது. அதில் மார்க் ஆர்மி வரப்போகிறாரு. இதுக்கு முன்னாடியே மார்க் ஆர்மி பேசி ஏகப்பட்ட பிரச்சனையாச்சு. டொனால்ட் ட்ரம்ப்பு ரொம்ப அவமானம். என்னன்னா ஈரானுடைய அமெரிக்காவுடைய வார சொல்லுவாங்க. பெஞ்சமின் நெத்தன்யாவு இஸ்ரேலிருந்து போகிறார் அமெரிக்காவை பார்க்க. இந்த ஈரான் சம்பந்தமாக அவர் என்ன சூழ்ச்சி செய்வார் தெரியல. பெஞ்சமின் நெத்தன்யாவு என்ன சொல்கிறாருன்னா, நான் ஏழாவது முறை பார்க்க போகிறோம், நான் ஏழு முறை போய் பார்க்குறேன்னா நான் இப்போ எவ்வளோ எவ்வளோ டீப்பு கனெக்ஷன் இருக்குது பாருங்கள் டொனால்ட் ட்ரம்ப்புக்கிட்டேருந்து. இந்த வாட்டி ஈரான் போர் செய்கிறதுக்கு நான் கண்டிப்பாக நிர்பந்திப்பேன்னு சொல்லிட்டு போகிறாரு. இப்போது நெத்தன்யாவு என்ன பண்ணுவார்னா, ஈரான் பற்றி டிக்டேட் பண்ணி சொல்ல போவார். அந்த டிக்டேட்டில் என்ன சொல்வார்னா, ஈரானில் நீங்கள் என்ன செய்யணும், ஏன்னா இந்த ஜ ஜெஃப்ரி எப்ஸ்டின் ஃபைல் வந்ததுலேருந்து எல்லாருடைய ஃபைலும் ஈரான் கிட்ட தான் இருக்குது, இஸ்ரேல் கிட்ட தான் இருக்குது. அந்த இஸ்ரேல் கிட்ட இருக்கிறதுனால ஏகப்பட்ட பேர் நெத்தன்யாவு கிட்ட மா மாட்டியிருக்காங்க. அதனால் இந்த ஃபைலை வச்சு ஏதாவது டிக்டேட் பண்ணுவார் ஈரான் சம்பந்தமாக. இதில் வந்து அமெரிக்கா பயந்து ஈரான் சம்பந்தமாக ஏதாவது போர் செய்வாங்க, ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க. ஆனால் என்ன செய்வாங்க சொல்ல முடியாது, ப்ரொடெக்ட் பண்ண முடியல. இன்றைக்கி போய் பார்க்குறாரு, பேசுவார். இதுக்கப்புறமா தான் அதனுடைய விஷயங்கள்லாம் வெளியே வரும். ஏன்னா நெத்தன்யாவு சாதாரண ஆள் கிடையாது. எப்ஸ்டீன் சம்பந்தமானது பெரிய விஷயம்னா யுனைடெட் கிங்டமில் கே ஸ்டார்மருக்கு ரிசைனே கொடுக்குற அளவுக்கு அவர் சான்ஸ் இருக்குது. அவருக்கு ஏகப்பட்ட ப்ரெஷர்னா அந்த எப்ஸ்டீன் ஃபைலில் கே ஸ்டார்மரு அவர் வந்து ரிசைன் பண்ணுறதுக்கு பயங்கர ப்ரெஷர் கொடுக்குறாங்க அந்த ஊரில் இருக்கிறவங்க. ஜப்பானில் சனாய் தக்கச்சி ஜெயிச்சிருக்காங்க. இப்போ வேறு லெவலில் அவங்க மாஸ் லெவலில் ஜெயிச்சு வந்திருக்காங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அந்த மாதிரி சட்டங்களை அங்கே இப்போ பாஸ் பண்ணுவாங்க. இப்போ அவங்க வேறு லெவல் வெற்றி கொண்டாட்டத்தில் இருக்கிறாங்க சனாய் தக்காச்சி. இப்போ இந்த சனாய் தக்காச்சி டூ தேர்ட்லேருந்து பயங்கரமான மெஜாரிட்டி அவங்க ஜெயிச்சிருக்காங்க. இப்போது அவங்க வந்து ஜப்பான் இந்த மாதிரி வேர்ல்டு வார் எல்லா இடத்துலையும் நடக்கிறத பார்த்தாங்கன்னா அவங்களும் வேறு சம வார் சம்மந்தமாக யோசித்தாங்கன்னா அவங்களும் வந்து நியூக்ளியர் செய்வதற்கான தயாரிப்பு பண்ணுவாங்க போல் தெரியுது. ஏன்னா அவங்களும் விட மாட்டாங்க. ஏன்னா அவங்களும் அந்த அளவுக்கு இறங்கின ஆளுங்க தான்.
From
ஜப்பான் எந்த மாதிரி நாடுன்னா, அவங்க நினச்சாங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாள்லேயே உருவாக்க முடியும் அவங்களால நியூக்ளியர் பாம்பை. அந்த அளவுக்கு அவங்க எக்யூப்மெண்ட் வச்சுருக்காங்க. அவங்க நினச்சாங்கன்னா ஒரு நியூக்ளியர் பாம்பு உருவாக்குறது பெரிய விஷயம் கிடையாது. இவ்வளோ தான் ஏகப்பட்ட நியூஸ்களை பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இந்த நியூஸ்கள்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா கேட்டு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.